பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில விருச்சிக ராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது நீ இருக்கா என் அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்கு கார்த்திகை மாத பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்க போறோங்க. கார்த்திகை மாதத்துடைய பிறப்பு அப்படின்னா என்னன்னா, சூரிய பகவான் வந்து துலாம் ராசியிலிருந்து உங்க ராசிக்கு, அதாவது விருச்சிக ராசிக்கு இடம்பெயரக்கூடியதான் வந்து இந்த கார்த்திகை மாதத்துடைய பிறப்பு. இந்த மாதம் உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமா பாதகமா? பாதகமா இருந்தால் அதை எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம், அதற்கான பரிகாரம் என்ன? அதே மாதிரி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் எப்படி பலன்கள் அமைஞ்சிருக்கு, அதை பற்றி நம்ம விலாவரியாக இந்த பதிவில் பேச போகிறோங்க. அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்க போர் குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்க. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்கள்லையும் நேர்மையையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்து கூட்டிகிட்டு போறார் அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிற பக்கமெல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த தரப்புல நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறமா எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால தான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டு இருக்கு. புதுமையான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துப்பாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்கள். வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான்.
புதுசாக ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்குதுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னுடைய வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கவங்க தான் நீங்க. ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லை, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. விருச்சக ராசிக்காரங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழல்ல உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய நல்லது நடக்க போகுது, நம்ம வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்துக்கு போக போகுது அப்படின்னு நிறைய விருச்சக ராசிக்காரங்க நினச்சி தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அடி எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த பத்து மாதங்கள் அப்படிங்கிறது முழுவதுமாகவே முடிஞ்சிருச்சுங்க. இந்த பத்து மாதங்களையும் நிறைய கஷ்டங்கள், துன்பங்கள், இழப்புகள் மட்டுமே, அவமானங்கள் முதற்கொண்டு நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்கள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கடைசி இரண்டு மாதங்களும் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடக்கத்துல முதல் நான்கு மாதங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே விருச்சிக ராசிக்கு பார்க்கப்படுதுங்க. முதலாவதா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்ர பயிற்சியும் குருவுடைய வக்ர நிவர்த்தியும் சுக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சியும் ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை எல்லாமே இந்த நவம்பர் மாதத்திலிருந்து விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறதுனால இதன் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுது. முதலாவதா பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சி அப்படின்னா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும், இது என்ன புதுசாக ஒன்று சொல்றீங்களே, இது எங்களுக்கு புரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்ர பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சனி பகவான் வந்து வெறும் மைனஸாக மட்டுமே செயல்பட்டு கொண்டிருந்தார். இனி வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்கு உங்களுக்கு முழுவதுமாகவே ப்ளஸ்ஸாக மட்டுமே செயல்பட போறார். அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் மூலமாக எந்த ஒரு தீங்கும் வராதுங்க அப்படிங்கிறது பொருள். இனி வரக்கூடிய நாட்களில் சனி பகவான் மூலமாக கடந்த காலகட்டங்களில் நீங்கள் எதையெல்லாமே இழந்துட்டு கஷ்டப்பட்டுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து வக்ர நிவர்த்தி அடைகிறதுனால ஒட்டுமொத்த குரு பயிற்சி பலன்களும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா குரு பயிற்சி ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட மூணு மாதங்களும் ஆயிருச்சுங்க. ஆனால் உங்களுக்கு இதனுடைய பலன்கள் வந்து கிடைக்காம இருந்தது. இப்போ பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஒரு உயரத்துக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி. சுக்கிர பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்களாகவே பார்க்கப்பட்டாலும் பன்னெண்டு ராசிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது சுக்கிர பயிற்சி மூலமாக இருக்க போகுது. இதன் மூலமாக கூடுதல் முன்னேற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு வகையில் நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வருட கிரகங்கள். வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது உடல் சார்ந்து ஏதாவது ரொம்ப நாட்களாக ஏதாவது பிரச்சனை பண்ணிகிட்ருக்கு அப்படின்னா இந்த டிசீஸ்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி இருக்கிறதுனால அதெல்லாம் உங்களுக்கு விரைவில் வந்து குணமாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைங்கிறது கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழியே இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களை நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாபோ ப்ரைவேட் ஜாபோ பேங்க் ஜாபோ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் இந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்கள் அலைஞ்சிட்டு இருக்க நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறமோ இல்லை உங்க கூடயோ நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு போயிருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் அனைத்தும் விலகும். லாபம் அதிகமாக கிடைக்கும். முன்னேற்றம் உண்டாகும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். குடும்பத்தில் நெருக்கடிகள் விலகும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாகும். பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுகளில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாகவே விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே குழப்பத்தையுமே நிறைய பேர் சந்திச்சிருப்பீங்க. இனி வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறது ஈஸியாக அடைஞ்சிருது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்டா விருச்சிக ராசியில் பிறந்தோம், வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தா கூட இந்நேரம் திருமணமாவது அடைஞ்சிருக்குமே. வயசு முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தஞ்சு, முப்பத்தெட்டு வயசு ஆகிப்போச்சு சாமி. ஆனால் ஜாதகம் பார்க்க போனால் கூட ராகு கேதுங்கிறாங்க, செவ்வாயின்னு சொல்கிறாங்க, சுத்த ஜாதகம்னு சொல்கிறாங்க. இதன் மூலமாகவும் திருமண தடை அப்படிங்கிறது வந்துட்டே தான் இருக்குது அப்படின்னு நிறைய ஆண்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமைய போகுது. வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரங்க தப்பாக பேசிடுவாங்களா, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களா, அவங்க என்ன நினைப்பாங்க, இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க.
இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக இங்கே விருச்சிக ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி, அஞ்சு வருஷம் ஆகுது, எட்டு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் முருகன் கோவிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை சாமி அப்படின்னு தான் நிறைய நபர்கள் சொல்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு ஆறு மாதங்களுக்குள்ள உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக நிவர்த்தியாகி நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ்க்காக அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா சண்டை போட்டு தனியாக பிரிஞ்சு கூட வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை மட்டுமே சந்தித்த ராசின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். நல்லா லவ் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. திடீர்னு சண்டை சச்சரவு ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும். இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையாக இருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்களை உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிச்சிருவீங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்தெழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருந்திருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிது புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுது. இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்களை முழுவதுமாக நிவர்த்தியாக போகுது. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளை உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக ஏதாவது ஒரு நபர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஒன்று காத்திருக்குதுங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து அந்த தவறான உறவுகளை விட்டு உடனடியாக விலகி இருப்பது விருச்சிக ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களே விருச்சிக ராசிக்கு மனசுக்கு நிறைவை நிம்மதியும் கொடுத்திருக்கும். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரம் நான்காம் பாதம், தைரியத்தோடு வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிற பிணைப்போடு பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் யோகமான மாதமாக பிறந்திருக்கு. ஓகேங்களா? யு பௌர்ணமி யோகத்தோடு பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சியின் காரணமாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வேலைகள் எல்லாமே வெற்றியடையும். லாபக்காரகனால வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள் விலகும், வருமானம் அதிகரிக்கும். இருந்தாலும் ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே நேரத்தில் வேலையிலுமே கொஞ்சம் படபடப்பு, யோசிக்காமல் செயல்படக்கூடிய நிலை இருக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? பதட்டப்படாமல் யோசிக்காமல் எந்த ஒரு செயல்லையுமே ஈடுபடக்கூடாது. அதே மாதிரி சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பண வரவிற்கும் சந்தோஷத்திற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காது. இப்போ உணர்றீங்களா விருச்சிக ராசிக்காரங்களே, சுக்கிரன் உங்களுக்கு சாதகம். சுக்கிர பகவான் ஒருத்தர் ராசியில் உச்சத்தில் இருந்தா அப்படின்னா அவனுக்கு அமோகமான வாழ்க்கை, உங்களுக்கும் அமோகமான வாழ்க்கை, குறைவே இருக்காதுங்க. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா. இதுதான் வந்துட்டு விருச்சிக ராசியுடைய இப்போ இருக்கக்கூடிய நிலை. அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே எளிமையாக நிறைவேறும். நானா என்னோட எதிர்பார்ப்பை அட போமா, எவ்வளவோ நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தெரியுமா, முட்டி மோதி கூட நான் நினச்சது ஒன்று கூட நடக்கல, ஆனால் இப்போ நடக்குங்க. பொன் பொருள் சேரும், புதுசாக வண்டி வாகனம் வாங்கி அப்படியே கெத்தாக இருக்க போகிறீங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். அப்படி வந்து கூலிங் கிளாஸ் போட்டு வண்டி வாகனத்தோடு இறங்க போகிறீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனமாக இருக்கணும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரித்து வரக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் உழைப்புக்கேற்ற வருமானத்தை அள்ளி கொடுக்குறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு யோகம், பெண்களுக்கு யோகம். எந்த துறையில் இருந்தாலும் சரி நிதி ரீதியாக விருஷம் வந்துட்டு விறுவிறுன்னு இருக்க போறீங்க. வீரநடை போட போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதத்தில் இருபத்தி ஏழு முப்பது, டிசம்பரில் மூணு ஒன்பது பன்னெண்டு. இந்த நாட்களில் சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். அதே பரிகாரம்னு பார்த்தோம்னா அதிகாலையில் சூரியனை வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக அனுஷ நட்சத்திரம். அடுத்தவங்களுடைய நல்ல அக்கறை கொண்டு துணிச்சலோடு செயல்பட்டு சாதிக்கக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருக்க சொல்லி எச்சரிக்கையை கொடுக்குறாருங்க. வேலை பளு அதிகரிக்கும், ஆனால் அதற்கேற்ற பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். நினைச்ச வேலையை நினைச்ச மாதிரி செய்து முடிப்பீங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளித்து விடக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க சொல்கிறார், தவிர்த்து மற்ற எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு வந்து சமாளிக்கக்கூடிய சக்தியை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உடல் நிலையில முன்னேற்றம் ஏற்படும். வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். ராசிக்குள்ள சஞ்சரித்து வரக்கூடிய ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனுக்கும் சனி பகவானின் பார்வைகள் இருக்கிறதுனால செய்து வரக்கூடிய தொழில கவனமாக இருக்கணும். புதிய முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு பல முறை யோசிச்சு முடிஞ்ச அளவுக்கு பெருசாக முதலீடு பண்ணாமல் இருக்கக்கூடிய முதலீட்டை வச்சு தொழிலை வந்துட்டு விரிவுபடுத்துங்க. அரசு பணியில் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப நேர்மையாக செயல்படணுங்க. நன்மைகள் தொடரும். இல்லை வந்து கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிங்க அப்படின்னா சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எந்த சிந்தனைக்கும் இடம் கொடுக்காம உங்களுடைய செயல்பாடுகளை மட்டும் திட்டமிட்டு பட்டையை கலப்புங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல கவனம் செலுத்தணும். வயதானவர்கள் உடல்நிலையில எச்சரிக்கையாக இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் முழுமையாக கிடைக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் முழுமையான கவனத்தை செலுத்துவது நன்மையை கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான நாட்கள்னு பார்த்தோம்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, டிசம்பர் மாதம் எட்டு, ஒன்பது. இந்த சாதகமான நாட்களை சுப நிகழ்ச்சியுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. இந்த நாளை நீங்கள் தொடங்கக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா kettai நட்சத்திரம். புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதகமா புத்தி சாதுரியம் கொண்ட உங்களுக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது சாதகமான மாதமாக மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாக பிறந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்ரகதியில் இருக்கிறதுனால செயல்பாடுகள் இருந்த தடுமாற்றம் சரியாகும். தடைபட்டிருந்த வருமானம் இப்போ கிடைக்கும். நினைச்ச வேலையில் உடனடியாக ஈடுபடுவீங்க. லாபஸ்தான சஞ்சாரத்துடன் கேது உங்களுக்கு எல்லா விதங்களையுமே நன்மையை அதிகரித்து கொடுக்குறாருங்க. வருமானத்திற்கு வழிவகுக்கிறார். மாதம் முழுவதுமே சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் நிம்மதியான சூழல் இருக்க போது கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சனி பகவானால தாயாரின் உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது அவசியம்ங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ஆனா என்னதான் வந்துட்டு எல்லாமே சாதகமா இருந்தாலும் பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து வாங்குறீங்க, எல்லாமே இருந்தாலும் எல்லா விதங்களையுமே கவனமா இருக்கணும். சொத்து வாங்குறீங்க, நிலபலம் வாங்குறீங்க அப்படின்னா வில்லங்கம் பார்த்து வாங்குவது நன்மையை கொடுக்கும். இல்லை மற்றவங்க பார்த்துட்டாங்க செஞ்சிட்டாலும் நீங்கள் வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்தீங்க அப்படின்னா பேப்பர்ஸ்லாம் அது வந்து பின்னாடி பெரிய விளைவுகளை கொண்டு வந்து விட்டுரும். நீங்கள் செக் பண்ணி இருக்கணும், சரிங்களா? அதுதான் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். ஒப்பந்தங்களை கையெழுத்து போடும்போதும் நன்றாக படித்து பார்ப்பது அவசியம். இல்லைனா சின்ன சின்ன சங்கடங்கள் அப்பப்போ சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். ஸோ விருச்சிக ராசிக்கு என்னைக்கும் சொல்கிறதா, எங்கும் கவனம் எதிலும் கவனம். அதே மாதிரி சனி பகவானுடைய பார்வைக்கு நீங்கள் ஆர்ப்பட்டு இருக்கிறதுனால தொழில் வருமானத்தில் சின்ன சின்ன தடைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் முன்னாடி சொன்னேன், கவனமாக இருந்தால் எதையும் சரி செஞ்சிடலாம். அதே மாதிரி முதலீடுகளில் கவனமாக இருக்கணும். செய்து வரக்கூடிய வியாபாரத்தில் கவனமாக இருக்கணும். மற்றவங்கள அனுசரித்து நடந்துக்கோங்க. இதே உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய ஆதரவுகளை வந்து உடனுக்குடன் நிறைவேற்றுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். மாதத்துடைய பிற்பகுதியில் யோகா பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து வந்து தெளிவு கிடைக்குங்க. நினச்சதை நினச்ச மாதிரியே நடத்தி முடிப்பீங்க. முன்னாடி சொன்ன அந்த சின்ன சின்ன தடைகள் சங்கடங்கள் எல்லாமே விலகி போகும். இறுதியாக வந்து கடைசியாக சொல்கிறேங்க, மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் மாதம் ரெண்டு ஏழு. அதே மாதிரிங்க டிசம்பரில் ஐந்து ஒன்பது பதினான்கு. இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் பல மடங்கு நன்மைகளை கொண்டு முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படிங்கிறது அணு தினமும் நரசிம்மரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் வளம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் நட்சத்திர பலன்களை வச்சு பார்க்குறப்போ விருஷ ராசிக்கு கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கஷ்டங்களை போக்கி கண்ணியமாக கம்பீரமாக தலை நிமிர்ந்து வாழக்கூடிய மாதமாக தான் பிறந்திருக்கு. பண பிரச்சனையும் இல்லை, எந்த உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனையும் இல்லை. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனமாக இருந்துட்டா போதும். அதே மாதிரி நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா திட்டமிட்டு செயல்பட்டுட்டா போதும். வேறு யாருடைய தலையீடும் இல்லாமல் உங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுடைய செயல்பாடுகளை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. பலகட்ட யோசனைக்கு அப்புறம் தான் உங்களுடைய செயல்பாடு வீரியம் எடுக்கணும். விருஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இதுதான் உங்களுடைய வாழ்க்கை நிலை. இப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது நீங்கள் அப்படியே காலரை தூக்கிட்டு கெத்தா கால் மேலே கால் போட்டு பயணம் பண்ணலாம். நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு.